கபடி தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு. வெற்றி பெற்ற கபடி வீரர்களுக்கு 1 கோடி ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். அரசு பணிக்கான உத்தரவாதத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் கபடியில் தங்கம் வென்ற சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த கார்த்திகாவும் திருவாரூரை சேர்ந்த அபினேஷும் நேற்று சென்னை வந்து சேர்ந்தனர். இந்த நிலையில் முதல்வரை சந்தித்த இருவருக்கும் தலா 25 லட்சம் ஊக்கத்தொகையாக அளிக்கப்பட்டது. இந்த ஊக்கத்தொகையை மேலும் அதிகப்படுத்தி தரக்கோரியும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி வேல்முருகன் அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளார். இதில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, சமீபத்தில் பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் கபடி விளையாட்டுப் போட்டியில் இந்திய கொடியை ஏந்தி அன்னை தமிழ்நாட்டிற்கு கிடைத்த தங்க மகுடமாய் திகழும் நமது அன்பு செல்வங்கள் செல்வி கார்த்திகா ரமேஷ் மற்றும் திரு அபினேஷ் மோகன்தாஸ் ஆகியோருக்கு தாங்கள் வழங்கிய 25 லட்சம் ஊக்கத்தொகை அரசின் பாசமிகு அரவணைப்பை உணர்த்துகிறது. இதற்காக தமிழக மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டுகிறோம். ஆயினும் இந்த இளம் வீரர்கள் கடந்து வந்த பாதையையும் அவர்களின் குடும்பங்களின் ஈடு இணையற்ற தியாகங்களும் இந்த தொகையை நிச்சயம் உயர்த்தி வழங்க வேண்டிய உணர்வுபூர்வமான கடமையை நமக்கு உணர்த்துகிறது. விளையாட்டு மைதானத்தில் கண்ணகி நகரில் வசித்து வரும் வீராங்கனை செல்வி கார்த்திகா காட்டிய அசாத்திய வெற்றிக்கு பின்னால் தூய்மை பணியாளராக இருக்கும் அவரது தாயாரின் தியாகமும், ஆட்டோ ஓட்டுநராகவும் கட்டுமான பணியாளராகவும் ஈடுபட்டு வரும் அவரது தந்தையின் தியாகமும் உழைப்பும், வறுமையின் வலிக்கு மத்தியில் மகளை வளர்த்த பெற்றோரின் வியர்வை கலந்த கண்ணீர் துளிகளும் மறைந்துள்ளன. அதேபோல் வீரர் அபினேஷ் மோகன்தாஸ் குடும்ப வறுமையின் சுழற்சியில் போராடி வரும் சூழலிலும் நாட்டிற்காக தங்கம் வென்றுள்ளார். இவர்களின் வெற்றி வெறும் பதக்கம் அல்ல, இது தமிழ்நாட்டின் எளிய மக்களின் போராட்ட வாழ்வுக்கு கிடைத்திருக்கும் அங்கீகாரம். வறுமையில் வாடும் ஒரு குடும்பத்தின் ஒற்றை நம்பிக்கை சுடராக இவர்கள் இன்று உயர்ந்து நிற்கிறார்கள். விளையாட்டு வீரர்களை ஊக்குவிப்பதில் தமிழ்நாடு அரசு காட்டும் பெருந்தன்மை வரலாறு காணாதது. குறிப்பாக உலக அரங்கில் சாதித்த வீரர்களுக்கு கோடி ரூபாய் மேல் ஊக்கத்தொகை வழங்குவது நமது அரசின் கொள்கையாகும். செஸ் போட்டியில் உலக சாம்பியன் பட்டம் வென்ற டி குகேஷ்க்கு 5 கோடி ரூபாய் அறிவித்ததும், பனிசறுக்கு விளையாட்டில் வென்ற ஆனந்த்குமாருக்கு 1.80 கோடி வழங்கியதும் அரசின் பெருமையை வெளிப்படுத்துகிறது. இதே உரிய அணுகுமுறையை தங்கள் குடும்பத்தின் வாழ்வாதாரத்தையே பணயம் வைத்து நாட்டிற்காக ஆசிய போட்டியில் தங்கம் வென்ற கபடி வீரர்களுக்கும் வழங்குவதுதான் சரியான நீதியாகும்.
குறிப்பாக கபடி விளையாட்டு என்பது தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டாகும். கபடி போட்டியில் சாதித்த இந்த இளம் வீரர்களின் தன்னம்பிக்கை, அவர்களின் குடும்ப சமூக தியாகம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு கபடி வீரர்களுக்கு வழங்கப்பட்ட 25 லட்சத்தை உடனடியாக தலா 1 கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும். அதோடு அவர்கள் கல்லூரி காலத்திற்கு பிறகு எதிர்காலத்தில் அவர்களுக்கு அரசு பணி வழங்குவதற்கான உத்தரவாதத்தையும் தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும். இந்த உரிய அங்கீகாரம் தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளில் உள்ள பல்லாயிரக்கணக்கான ஒடுக்கப்பட்ட மற்றும் ஏழை எளிய இளையோர்களுக்கு நாங்கள் விளையாடினால் எங்கள் அரசு எங்கள் கண்ணீரை துடைக்கும், எங்கள் கனவுகளை நிறைவேற்றும் என்ற அழியா நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் விதைக்கும். எனவே இந்த வீரர்களின் குடும்ப வறுமையை போக்கி அவர்களுக்கு ஒரு நிலையான எதிர்காலத்தை உறுதி செய்யும் வகையில் ஊக்கத்தொகையை உயர்த்தி வழங்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன் என கூறப்பட்டுள்ளது.